Surah Az-Zukhruf.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். ஹா மீம். விளக்கமான இவ்வேதத்தின் மீது சத்தியமாக திடமாக நீங்கள் அறிந்து உணர்ந்து கொள்வதற்காக இதனை நாம் அரபி மொழி Quran ஆக நிச்சயமாக ஆக்கியிருக்கிறோம். இன்னும் நிச்சயமாக இது நம்மிடத்திலுள்ள உம்முல் கிதாபில் தாய் நூலில் இருக்கிறது. இதுவே வேதங்களில் மிக்க மேலானதும் ஞானம் மிக்கதும் ஆகும். நீங்கள் வரம்பு மீறிய சமூகத்தாராகிவிட்டீர்கள் என்பதற்காக நாம் இந்த நினைவுறுத்தும் உபதேசத்தை உங்களை விட்டு நாம் அகற்றி விடுவோமா? அன்றியும் முன் இருந்தோர்களிடமும் நாம் எத்தனையோ தூதர்களை அனுப்பியிருக்கிறோம். ஆனால் அவர்களிடம் வந்த நபி ஒவ்வொருவரையும் அவர்கள் பரிகாசம் செய்யாதிருக்கவில்லை. எனினும் இவர்களை விட மிக்க பலசாலிகளான அவர்களை பிடியாக பிடித்து நாம் அழித்திருக்கிறோம். இவ்வாறாக உங்களுக்கு முன் இருந்தோரின் உதாரணம் நடந்தேறி இருக்கிறது. நபியே, நீர் அவர்களிடம் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால், யாவரையும் மிகைத்தவனும் எல்லாவற்றையும் அறிந்தோனுமாகிய அவனே அவற்றை படைத்தான் என்று நிச்சயமாக அவர்கள் கூறுவார்கள். அவனே பூமியை உங்களுக்கு விரிப்பாக ஆக்கி அதில் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு செல்லும் பொருட்டு வழிகளையும் ஆக்கினான். அவன்தான் வானத்திலிருந்து மழையை அளவோடு இறக்கி வைக்கிறான். பின்னர் அதனைக் கொண்டு இறந்து கிடந்த பூமியை நாம் தாம் உயிர்ப்பிக்கின்றோம். இவ்வாறே நீங்களும் மரணத்திற்கு பின் உயிர்படுத்த பெற்று வெளிப்படுத்தப்படுவீர்கள். அவன்தான் ஜோடிகள் யாவையும் படைத்தான். உங்களுக்காக கப்பல்களையும் நீங்கள் சவாரி செய்யும் கால்நடைகளையும் உண்டாக்கினான். அவற்றின் முதுகுகளின் மீது நீங்கள் உறுதியாக அமர்ந்து கொள்வதற்காக அவற்றின் மேல் நீங்கள் அவ்வாறு உறுதியாக அமர்ந்ததும் உங்கள் இறைவனுடைய அருளை நினைவு கூர்ந்து இதன் மீது செல்ல சக்தி அற்றவர்களாக இருந்த எங்களுக்கு இதனை வசப்படுத்தி தந்த அவ் இறைவன் மிக்க பரிசுத்தமானவன். மேலும் நிச்சயமாக நாம் எங்கள் இறைவனிடத்தில் திரும்பிச் செல்பவர்கள் என்று பிரார்த்தித்து கூறவும் அவ்வாறு செய்தான். இன்னும் அவர்கள் அவனுடைய அடியார்களில் ஒரு பகுதியினரை அவனுக்கு பெண் சந்ததியை ஆக்குகிறார்கள். நிச்சயமாக மனிதன் பகிரங்கமான பெரும் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அல்லது தான் படைத்ததிலிருந்து அவன் தனக்கென பெண் மக்களை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு ஆண் மக்களை தேர்ந்தெடுத்து விட்டானா? இருப்பினும் அர் ரஹ்மானுக்கு சந்ததியாக அவர்கள் ஒப்பாக்கும் ஒரு பெண் குழந்தை அவர்களில் ஒருவனுக்கு பிறந்ததாக நன்மாராயம் கூறப்பட்டால் அவனுக்கு ஏற்படும் கோபத்தாலும் துக்கத்தாலும் அவனுடைய முகம் கருத்து விடுகிறது. ஆபரணங்களைக் கொண்டு அலங்கரிக்கப்பட்டும் விவகாரங்களை தெளிவாக எடுத்துக் கூறவும் இயலாத ஒன்றினையா இணையாக்குகின்றனர். அன்றியும் அர் ரஹ்மானின் அடியார்களாகிய மலக்குகளை அவர்கள் பெண்களாக ஆக்குகிறார்கள். அவர்கள் படைக்கப்பட்ட போது இவர்கள் பார்த்துக் கொண்டிருந்தார்களா?
திட்டமாக அவர்களுடைய சாட்சியம் பதிவு செய்து வைக்கப்பட்டு அவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள். மேலும் அர் ரஹ்மான் நாடியிருந்தால் அவற்றை நாங்கள் வணங்கியிருக்க மாட்டோம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். அவர்களுக்கு இதை பற்றி யாதோர் அறிவும் இல்லை. அவர்கள் பொய்யே கூறுகிறார்கள். அல்லது அவர்கள் ஆதாரமாக கொள்வதற்காக இதற்கு முன்னால் நாம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வேதத்தை கொடுத்திருக்கிறோமா? அப்படியல்ல. அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை ஒரு மார்க்கத்தில் கண்டோம், நிச்சயமாக நாங்கள் அவர்களுடைய அடிச்சுவடுகளையே பின்பற்றுகிறோம். இவ்வாறே உமக்கு முன்னரும் நாம் நம்முடைய தூதரை எந்த ஊருக்கு அனுப்பினாலும் அவர்களில் செல்வந்தர்கள், நிச்சயமாக நாங்கள் எங்கள் மூதாதையரை ஒரு மார்க்கத்தில் கண்டோம், நிச்சயமாக நாங்கள் அவர்களின் அடிச்சுவடுகளையே பின்பற்றுகின்றோம் என்று கூறாதிருக்கவில்லை. அப்பொழுது அத்தூதர், உங்கள் மூதாதையரை எந்த மார்க்கத்தில் நீங்கள் கண்டீர்களோ அதைவிட மேலான நேர்வழியை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்த போதிலுமா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நிச்சயமாக நாங்கள் எதை கொண்டு நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறீர்களோ அதை நிராகரிக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆகவே நாம் அவர்களிடம் பழி தீர்த்தோம். எனவே இவ்வாறு நிராகரித்துக் கொண்டிருந்தவர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீர் கவனிப்பீராக. அன்றியும் இப்ராஹிம் தம் தந்தையையும் தம் சமூகத்தவர்களையும் நோக்கி, நிச்சயமாக நான் நீங்கள் வழிபடுபவற்றை விட்டும் விலகிக் கொண்டேன் என்று கூறியதையும், என்னை படைத்தானே அவனையே நான் வணங்குகிறேன், அவனே எனக்கு நேர்வழி காண்பிப்பான் என்றும் கூறியதை நினைவு கூறுவீராக. இன்னும் தம் சந்ததியினர் அல்லாஹுவின் பக்கம் திரும்பி வரும் பொருட்டு இப்ராஹிம் தௌஹீதை அவர்களிடம் ஒரு நிலையான வாக்காக ஏற்படுத்தினார். எனினும் இவர்களிடம் உண்மையும் தெளிவான தூதரும் வரும் வரையில் இவர்களையும் இவர்களுடைய மூதாதையரையும் சுகம் அனுபவிக்க விட்டு வைத்தேன். ஆனால் உண்மை வேதம் அவர்களிடம் வந்தபோது, இது சூன்யமேதான், நிச்சயமாக நாங்கள் இதை நிராகரிக்கின்றோம் என்று அவர்கள் கூறினர். மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த Quran இவ்விரண்டு ஊர்களில் உள்ள பெரிய மனிதர் மீது ஏன் இறக்கப்பட்டிருக்க கூடாதா என்று. உங்கள் இறைவனின் ரஹ்மத்தை, நல்லருளை இவர்களா பங்கிடுகிறார்கள்? இவர்களுடைய உலக தேவைகளை இவர்களிடையே நாமே பங்கிட்டிருக்கிறோம். இவர்களில் சிலர் சிலரை ஊழியத்திற்கு வைத்துக் கொள்ளும் பொருட்டு இவர்களில் சிலரை சிலரை விட தரங்களில் நாம் உயர்த்தியிருக்கிறோம். உம்முடைய இறைவனின் ரஹ்மத் அவர்கள் சேகரித்து வைத்துக் கொண்டிருப்பதை விட மேலானதாகும். நிராகரிப்போருக்கு நாம் கொடுக்கும் செல்வத்தைக் கண்டு மனிதர்கள் நிராகரிக்கும் சமுதாயமாக ஆகிவிடுவார்கள் என்பது இல்லாவிட்டால் அவர்களின் வீட்டு முகடுகளையும் அவற்றுக்கு அவர்கள் ஏறிச் செல்லும் படிகளையும் நாம் வெள்ளியினாலாக்கியிருப்போம். அவர்களுடைய வீடுகளின் வாயில்களையும் அவர்கள் சாய்ந்து கொண்டிருக்கும் கட்டில்களையும் அவ்வாறே ஆக்கியிருப்போம். தங்கத்தாலும் அவற்றை ஆக்கிக் கொடுத்திருப்போம். ஆனால் இவையெல்லாம் இவ்வுலக வாழ்க்கையில் உள்ள நிலையில்லா அற்ப சுகங்களே அன்றி வேறில்லை.
ஆனால் மறுமையின் நித்திய வாழ்க்கை உம் இறைவனிடம் பயபக்தி உள்ளவர்களுக்குத்தாம். எவனொருவன் அர் ரஹ்மானின் நல்லுபதேசத்தை விட்டும் கண்ணை மூடிக்கொள்வானோ அவனுக்கு நாம் ஒரு ஷைத்தானை ஏற்படுத்தி விடுகிறோம். அவன் இவ்வாறு புறக்கணித்தவனின் நெருங்கிய நண்பனாக ஆகிவிடுகிறான். இன்னும் அந்த ஷைத்தான்கள் அவர்களை நேரான பாதையிலிருந்து தடுத்து விடுகின்றன. ஆனாலும் தாங்கள் நேரான பாதையில் செலுத்தப்படுவதாகவே அவர்கள் எண்ணிக்கொள்கிறார்கள். எதுவரை என்றால், இறுதியாக அத்தகையவன் நம்மிடம் வரும்போது ஷைத்தானிடம் கூறுவான், ஆ, எனக்கிடையிலும் உனக்கிடையிலும் கிழக்கு திசைக்கும் மேற்கு திசைக்கும் இடையே உள்ள தூரம் இருந்திருக்க வேண்டுமே, எங்களை வழிகெடுத்த என் நண்பன் மிகவும் கெட்டவன் என்று. அப்போது நீங்கள் அநியாயம் செய்தபடியால் இன்று உங்களுக்கு நிச்சயமாக யாதொரு பயனும் ஏற்படாது, நீங்கள் வேதனையில் கூட்டாளிகளாக இருப்பீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்படும். ஆகவே நபியே, நீர் செவிடனை கேட்குமாறு செய்ய முடியுமா? அல்லது குருடனையும் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பவனையும் நேர்வழியில் செலுத்த முடியுமா? எனவே உம்மை நாம் இவ்வுலகை விட்டும் எடுத்துக் கொண்ட போதிலும் நிச்சயமாக நாம் அவர்களிடம் பழி தீர்ப்போம். அல்லது நாம் அவர்களுக்கு எச்சரித்து வாக்களித்துள்ளதை வேதனையை நீர் காணும்படி செய்வோம். நிச்சயமாக நாம் அவர்கள் மீது ஆற்றலுடையோராயிருக்கின்றோம். நபியே, உமக்கு வஹி அறிவிக்கப்பட்டதை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளும். நிச்சயமாக நீர் நேரான பாதையின் மீதே இருக்கின்றீர். நிச்சயமாக இது உமக்கும் உம் சமூகத்தாருக்கும் கீர்த்தி அளிக்கும் உபதேசமாக இருக்கிறது. இதை பின்பற்றியது பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். நம்முடைய தூதர்களில் உமக்கு முன்னே நாம் அனுப்பியவர்களை அர் ரஹ்மானை அன்றி வணங்கப்படுவதற்காக வேறு தெய்வங்களை நாம் ஏற்படுத்தினோமா என்று நீர் கேட்பீராக. மூசாவை நம்முடைய அத்தாட்சிகளுடன் ஃபிர்அவுனிடமும் அவனுடைய தலைவர்களிடமும் திட்டமாக நாம் அனுப்பி வைத்தோம். அவர் அவர்களை நோக்கி, நிச்சயமாக நான் அகிலங்களின் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதன் ஆவேன் என்று கூறினார். ஆனால் அவர்களிடம் நம்முடைய அத்தாட்சிகளை அவர் கொண்டு வந்தபோது அவர்கள் அவற்றைக் கொண்டு பரிகசித்து சிரித்தனர். ஆனால் நாம் அவர்களுக்கு காட்டிய ஒவ்வொரு அத்தாட்சியும் அடுத்ததை விட மிகவும் பெரியதாகவே இருந்தது. எனினும் அவர்கள் பாவத்திலிருந்து மீள்வதற்காக நாம் அவர்களை இலேசான வேதனையைக் கொண்டே பிடித்தோம். மேலும் அவர்கள், சூன்யக்காரரே, உம் இறைவன் உம்மிடம் அறுதிமானம் செய்திருப்பதால் நீர் எங்களுக்காக உம்முடைய ரப்பை அழைத்து பிரார்த்தனை செய்யும், நிச்சயமாக நாங்கள் நேர்வழியை பெற்றுவிடுவோம் என்று கூறினார்கள். எனினும் நாம் அவர்களுடைய வேதனையை நீக்கியதும் அவர்கள் தங்கள் வாக்குறுதியை முறித்து விட்டார்கள். மேலும் ஃபிரௌன் தன் சமூகத்தாரிடம் பறைசாற்றினான், என்னுடைய சமூகத்தவரே, இந்த மிஸ்ர் எகிப்தின் அரசாங்கம் என்னுடையதல்லவா? என் மாளிகை அடியில் ஓடிக்கொண்டிருக்கும் நீல நதியின் இக்கால்வாய்களும் என் ஆட்சிக்கு உட்பட்டவை என்பதை பார்க்கவில்லையா? அல்லது இழிவானவரும் தெளிவாக பேச இயலாதவருமாகிய இவரை விட நான் மேலானவன் இல்லையா? என்னை விட இவர் மேலாயிருப்பின் ஏன் இவருக்கு பொன்னாலாகிய கங்கணங்கள் அணிவிக்கப்படவில்லை? அல்லது அவருடன் மலக்குகள் கூட்டமாக வரவேண்டாமா? இவ்வாறாக அவன் தன் சமூகத்தாரை அவர்களுடைய அறிவை இலேசாக மதித்தான். அவனுக்கு அவர்களும் கீழ்ப்படிந்து விட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் வரம்பை மீறிய சமூகத்தாராகவும் ஆகிவிட்டார்கள். பின்னர் அவர்கள் நம்மை கோபப்படுத்திய போது நாம் அவர்களிடம் பழி தீர்த்தோம். அன்றியும் அவர்கள் யாவரையும் மூழ்கடித்தோம். இன்னும் நாம் அவர்களை அழிந்து போன முந்தியவர்களாகவும் பின் வருவோருக்கு உதாரணமாகவும் ஆக்கினோம். இன்னும் மரியமுடைய மகனை உதாரணமாக கூறப்பட்ட போது உம்முடைய சமூகத்தார் பரிகசித்து ஆர்ப்பரித்தார்கள். மேலும் எங்கள் தெய்வங்கள் மேலா அல்லது அவர் மேலா என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். அவரை வீண் தர்க்கத்திற்காகவே உம்மிடம் உதாரணமாக எடுத்துக் கொள்கிறார்கள். ஆகவே அவர்கள் விதண்டாவாதம் செய்யும் சமூகத்தாரே ஆவர். அவர் ஈசா நம்முடைய அடியாரே அன்றி வேறில்லை. அவருக்கு நாம் அருட்கொடையை சொரிந்து இஸ்ராயேலின் சந்ததியாருக்கு அவரை நல் உதாரணமாக ஆக்கினோம். நாம் விரும்புவோமாயின் உங்களிடையே பூமியில் நாம் மலக்குகளை ஏற்படுத்தி அவர்களை நம் பிரதிநிதிகளாக ஆக்கியிருப்போம். நிச்சயமாக அவர் ஈசா இறுதி காலத்திற்குரிய அத்தாட்சியாவர். ஆகவே நிச்சயமாக நீங்கள் இதில் சந்தேகப்பட வேண்டாம். மேலும் என்னையே பின்பற்றுங்கள். இதுவே சிராத்துல் முஸ்தகீம், நேரான வழி. அன்றியும் ஷைத்தான் உங்களை நேர்வழியை விட்டும் தடுத்து விடாதிருக்கட்டும். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாகவே இருக்கிறான். இன்னும் ஈசா தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தபோது, மெய்யாகவே நான் உங்களுக்கு ஞானத்தை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கருத்து வேற்றுமையுடன் இருக்கும் சிலவற்றை உங்களுக்கு விளக்கிக் கூறுவேன். ஆகவே நீங்கள் அல்லாஹுவிடம் பயபக்தியுடன் இருங்கள், எனக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று கூறினார். நிச்சயமாக அல்லாஹுதான் எனக்கும் இறைவன், உங்களுக்கும் இறைவன். ஆகவே அவனையே வணங்குங்கள். இதுவே சிராத்துல் முஸ்தகீம், நேரான வழி. ஆனால் அவர்களிடையே ஏற்பட்ட பல பிரிவினர் தமக்குள் மாறுபட்டனர். ஆதலின் அநியாயம் செய்தார்களே, அவர்களுக்கு நோவினை தரும் வேதனையின் கேடுதான் உண்டாகும்.
தங்களுக்கே தெரியாத விதத்தில் திடுகூறாக இவர்களுக்கு இறுதி நாளின் வேதனை வருவதைத் தவிர வேறெதையும் இவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? பயபக்தி உடையவர்களைத் தவிர நண்பர்களே அந்நாளில் சிலருக்கு சிலர் பகைவர்களாக ஆகிவிடுவார்கள். என்னுடைய அடியார்களே, இந்த நாளில் உங்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, நீங்கள் துக்கப்படவும் மாட்டீர்கள் என்று மோமீன்களுக்கு அல்லாஹுவின் அறிவிப்பு வரும். இவர்கள்தாம் நம் வசனங்கள் மீது ஈமான் கொண்டு முற்றிலும் வழிபட்டு நடந்த முஸ்லிம்களாய் இருந்தனர். நீங்களும் உங்கள் மனைவியரும் மகிழ்வு அடைந்தவர்களாக சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று மறுமையில் அவர்களுக்கு கூறப்படும். பொன் தட்டுகளும் கிண்ணங்களும் அவர்களை சுற்றிக் கொண்டே இருக்கும். இன்னும் அங்கு அவர்கள் மனம் விரும்பியதும் கண்களுக்கு இன்பம் தருவதும் அதில் உள்ளன. இன்னும் நீங்கள் இங்கு என்றென்றும் தங்கி இருப்பீர்கள் என அவர்களிடம் சொல்லப்படும். நீங்கள் செய்து கொண்டிருந்த நன்மையானதன் காரணமாக இந்த சொர்க்கத்தை நீங்கள் அனந்தரம் கொண்டீர்கள். உங்களுக்கு அதில் ஏராளமான கனி வகைகள் இருக்கின்றன, அவற்றிலிருந்து நீங்கள் உண்பீர்கள் என கூறப்படும். நிச்சயமாக குற்றவாளிகள் நரக வேதனையில் என்றென்றும் தங்கியிருப்பார்கள். அவர்களுக்கு அவ்வேதனையானது குறைக்கப்பட மாட்டாது. அதில் அவர்கள் நம்பிக்கையையும் இழந்து விடுவார்கள். எனினும் நாம் அவர்களுக்கு யாதோர் அநியாயமும் செய்யவில்லை. ஆனால் அவர்கள் தமக்கு தாமே அநியாயம் செய்து கொண்டவர்களே. மேலும் அவர்கள் நரகத்தில், யா மாலிக், உங்கள் இறைவன் எங்களை முடித்து விடட்டுமே என்று சப்தமிடுவார்கள். அதற்கு அவர், நிச்சயமாக நீங்கள் இங்கு நிலைத்து இருக்க வேண்டியவர்களே என்று கூறுவார். நிச்சயமாக நாம் உங்களிடம் சத்தியத்தை கொண்டு வந்தோம். ஆனால் உங்களில் பெரும்பாலோர் சத்தியத்தை வெறுக்கிறவர்களாக இருந்தார்கள் என்றும் கூறப்படும். அல்லது அவர்கள் மக்கத்து காபிர்கள் ஏதாவது முடிவு கட்டி இருக்கிறார்களா? ஆனால் அனைத்து காரியங்களுக்கும் முடிவு கட்டுகிறது நாம் தான். அல்லது அவர்களுடைய இரகசியத்தையும் அவர்கள் தனித்திருந்து கூடி பேசுவதையும் நாம் கேட்கவில்லை என்று எண்ணிக்கொண்டார்களா? அல்ல. மேலும் அவர்களிடம் உள்ள நம் தூதர்கள் எல்லாவற்றையும் எழுதிக் கொள்கிறார்கள். நபியே, நீர் கூறும், அர் ரஹ்மானுக்கு ஒரு சந்ததி இருந்திருக்குமானால் அதை வணங்குவோரில் நானே முதன்மையானவனாக இருந்திருப்பேன். வானங்களுக்கும் பூமிக்கும் ரப்பானவன், அர்ஷுக்கு ரப்பானவன், அத்தகைய இறைவன் அவனுக்கு சந்ததி உண்டென்று அவர்கள் வர்ணிப்பதை விட்டும் மகா பரிசுத்தமானவன். ஆகையால் அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அவர்களுடைய வேதனையின் நாளை அவர்கள் சந்திக்கும் வரை அவர்களை வீண் வாதத்தில் மூழ்கியிருக்கவும் விளையாட்டில் கழிக்கவும் நபியே நீர் விட்டுவிடும். அன்றியும் அவனே வானத்தின் நாயனும் பூமியின் நாயனும் ஆவான். மேலும் அவனே ஞானமிக்கோன், யாவற்றையும் நன்கறிந்தவன். அவன் பெரும்பாக்கியம் உடையவன். வானங்கள் பூமி இவை இரண்டுக்கும் இடையே உள்ளவை ஆகியவற்றின் ஆட்சி அவனுக்கு உடையதே.
அவனிடம்தான் இறுதி வேளைக்குரிய ஞானமும் இருக்கிறது. மேலும் அவனிடமே நீங்கள் மீட்கப்படுவீர்கள். அன்றியும் அல்லாஹுவை அன்றி அவர்கள் எவற்றை தெய்வங்களாக அழைக்கிறார்களோ அவை அவனிடம் அவர்களுக்கு பரிந்து பேச அதிகாரம் உள்ளவை அல்ல. ஆனால் எவர்கள் சத்தியத்தை அறிந்து ஏற்றவர்களாக அதற்கு சாட்சியம் கூறுகிறார்களோ அவர்கள் இறை அனுமதி கொண்டு பரிந்து பேசுவர். மேலும் அவர்களிடம் யார் அவர்களை படைத்தது என்று நீர் கேட்டால் அல்லாஹ் என்றே அவர்கள் நிச்சயமாக கூறுவார்கள். அவ்வாறு இருக்கும் போது அவனை விட்டு அவர்கள் எங்கு திருப்பப்படுகிறார்கள்? என் ரப்பே, நிச்சயமாக இவர்கள் நம்பிக்கை கொள்ளா சமூகத்தாராக இவர்கள் இருக்கிறார்கள் என்று நபி கூறுவதையும் இறைவன் அறிகிறான். ஆகவே நீர் அவர்களை புறக்கணித்து சலாமுன் என்று கூறிவிடும். உண்மையை பின்னர் அவர்கள் அறிந்து கொள்வார்கள்.